நீங்கள் இணைந்திருப்பது அகிலம் டிவியின் செய்திகளுடன். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் பி அறிக்கை மூலம் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளனர். அதன்படி சம்பவத்தை எதிர்கொண்ட வைத்தியரின் சுய வாக்குமூலத்தை போலீசார் நீதிமன்றில் முன்வைத்துள்ளனர். பெண் வைத்தியரின் வாக்குமூலத்தில், நான் என் சேவையை முடித்துக்கொண்டு ருவன்வெலிசாயாவுக்கு சென்று பிரார்த்தனை செய்துவிட்டு விடுதிக்கு திரும்பிய போது இந்த சம்பவம் நடந்தது. அவர் என்னை விடுதியின் கதவை திறக்கச் சொன்னார். என் கழுத்தில் கத்தியை காட்டி கொலை செய்வதாக மிரட்டினார். என் மொபைல் போனிலிருந்து கடவுச்சொல்லை அகற்றச் சொன்ன நபர் மொபைல் போனில் ஹிந்தி பாடல்களை ஒலிக்கச் செய்தார். அவர் சத்தம் போடாதே, இல்லாவிட்டால் நீ சத்தம் போட்டால் உன் கழுத்தை அறுப்பேன் என்றார். ஒரு கட்டத்தில் நான் அந்த நபரை அவர் வைத்திருந்த கத்தியால் குத்த முயன்றேன். என் கை வெட்டப்பட்டது. நான் அவரை கத்தியால் குத்த முயன்றபோது அந்த நபர் மிகவும் கோபமடைந்தார். பின்னர் நான் கொல்லப்படுவேன் என்று பயந்தேன். சம்பவத்துக்கு பிறகு சந்தேக நபர் சென்றதும் நான் போனை எடுத்துட்டு போனேன். இனிமே இது கிடைக்காது, நான் எல்லாவற்றையும் போட்டோ எடுத்துள்ளேன், யாரிடமும் சொல்லாதே, சொன்னா உனக்குத்தான் பிரச்சனை தான் வரும், மன்னிக்கவும். மேலும் பத்தாம் தேதி பிற்பகல் மூன்று முப்பது மணி வரைதான் வேலை செய்ததாகவும் தனது கடமைகளை முடித்துக்கொண்டு விடுதிக்கு திரும்பியதாகவும் பின்னர் முச்சக்கர வண்டியில் ருவன்வெலிசாயாவுக்கு சென்று ருவன்வெலிசாயாவில் வழிபாடுகளை செய்துவிட்டு மாலை ஆறு முப்பது மணியளவில் முச்சக்கர வண்டியில் விடுதிக்கு திரும்பியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தனது அறைக்குள் நுழைய கதவை திறந்தபோது தனக்கு பின்னால் யாரோ இருப்பதை உணர்ந்ததாகவும் திரும்பி பார்த்தவுடன் தனது அறையின் முன் கதவில் சாய்ந்து நின்ற ஒருவர் தனது கழுத்தில் கத்தியை வைத்து மற்றொரு கையால் தனது வாயை பொத்தி கத்த வேண்டாம் என்றும் கதவை திறக்கச் சொன்னார். தான் பயந்து போய் கதவை திறந்ததும் அறைக்குள் தள்ளியதாக தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் தனது முறைப்பாட்டின் மூலம் போலீசாருக்கு இது குறித்து தெரிவித்ததாக அனுராதபுரம் தலைமையக போலீசார் அனுராதபுரம் பிரதான நீதவான் நாலக்க சஞ்சீவ ஜெயசூரியவிடம் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் சந்தேக நபர் சுமார் ஐந்து அடி எட்டு அங்குல உயரமுள்ள ஒரு மனிதர் என்றும் சட்டை அணியாத குட்டையான கூந்தல் கொண்ட ஒழுங்கற்ற மற்றும் அழுக்கான முப்பது முதல் முப்பத்தைந்து வயதுக்குட்பட்ட ஒரு ஒல்லியான மனிதர் என்றும் வைத்தியர் தெரிவித்துள்ளார். வைத்தியர் போலீசில் அளித்த முறைப்பாடு தொடர்பாக போலீசாரினால் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பி அறிக்கையில் மேலும் கூறப்பட்டுள்ளதாவது, பாலியல் வன்கொடுமைக்கு முன் சந்தேக நபர் அறையின் கதவை மூடிவிட்டு விளக்குகளை ஒளிரச் செய்து சுற்றுப்புறங்களை சரிபார்த்து பின்னர் குளியலறையில் மட்டும் விளக்குகளை ஒளிரச் செய்துள்ளார்.
நான் இராணுவத்திலிருந்து தப்பியுள்ளேன். போலீஸ் என்னை தேடுகிறது. கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் போயிடுவேன். உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். சத்தம் போடாதே. நீ சத்தம் போட்டால் உன் கழுத்தை அறுத்துடுவேன். அது எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை என குறித்த நபர் கூறியதாக வைத்தியர் தனது சுய வாக்குமூலத்தில் கூறியதாக போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். பின்னர் சந்தேக நபர் தன்னை பாலியல் வன்கொடுமை செய்து கட்டி போட்டு விட்டு சென்றதாகவும் பின்னர் தானே முடிச்சுக்களை அவிழ்த்துவிட்டு அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு சென்று தான் பணிபுரிந்த வார்டில் உள்ள வைத்தியரிடம் சம்பவம் குறித்து தெரிவித்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பின்னர் தனது தந்தைக்கும் சம்மாந்துறை வைத்தியசாலையில் பணிபுரியும் தனது நெருங்கிய நண்பருக்கும் குறித்த வைத்தியரின் தொலைபேசி மூலம் தகவல் தெரிவித்துள்ளார். இந்த குற்றத்தை செய்த நபரை மீண்டும் பார்த்தால் அடையாளம் காண முடியும் என்றும் பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். போலீசார் நீதிமன்றத்தில் முன்வைத்த சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்டு அனுராதபுரம் பிரதான நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய இந்த குற்றம் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றத்தை குறிக்கும் அறிக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை சந்தேகத்துக்குரிய முன்னாள் இராணுவ வீரரை நாற்பத்தெட்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரித்து பின்னர் மீண்டும் நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு அனுராதபுரம் பிரதான நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய அனுராதபுரம் தலைமையக போலீசாருக்கு உத்தரவிட்டார். இந்த குற்றத்தின் பிரதான சந்தேக நபரான கல்நேவ புதிய நகர பகுதியைச் சேர்ந்த நிலந்த மதுரங்க ரத்நாயக்க என்ற முப்பத்து நான்கு வயதுடைய நபர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறார். அதேவேளை சந்தேக நபர் நீதவான் முன் ஆஜர்படுத்தப்பட்ட போது போலீசாரால் தான் கொடூரமாக தாக்கப்பட்டதாக நீதவானிடம் தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். அகிலம் டிவியின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.